இந்த மனநோய் எப்படிப்பட்டதுன்னு சொன்னால் உடல் நோயை விட கொடுமையானது. ஏன்னா உடல் நோய் அப்படின்னு சொன்னால் மருந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் நோவின, கொஞ்ச நாள் நோவின அது போயிடும். இந்த மனநோய் வந்து போகாது, காலம் முழுக்கும் உள்ளேயே இருக்கும், அரித்து கொண்டே இருக்கும். அவன் இயல்பு நிலையை கூட கெட செய்திடும். ஒரு மனிதனுக்குன்னு சொல்லி இயல்பு நிலையில் இருக்கும் இல்லையா, அரக்க குணத்தை கூட கொடுத்துரும். அமைதி குணத்தை நீக்கி அரக்க குணத்தை கூட இந்த மனநோய் கொடுத்து விடும் சகோதரர்களே. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கட்டுக்கடங்காத கவலைகளும் கஷ்டங்களும் நெஞ்சத்தை அழுத்தும் போது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சில நேரங்களில் அது விம்மி வெடித்து சிதறி மனநோய்க்கு ஆளாக்கிவிடும் சகோதரர்களே. எனக்கு தெரிந்து ஒரு சகோதரர், கொஞ்சம் அழகான மனைவி, சந்தேகம் ஓவராக ஆகி முத்தி, அதுவும் அவருடைய அந்த மனைவியினுடைய ஆக்டிவிட்டீஸ் சரியான முறையில் ஒரு புரிதல் அணுகுமுறை இல்லாததன் காரணமாக சந்தேகம் வலுப்பெற்று கடும் மனநோயாளியாக மாற்றியது. இரவு நேரம் தூங்கும் போதெல்லாம் மனைவியை உற்று பார்த்து கொண்டே இருப்பான். இரவு நேரம் தூங்குகின்ற நேரத்தில் மனைவியினுடைய நெற்றி பகுதியில் விழக்கூடிய முடிக்கற்றை அது அவளுக்கு அழகை கூட்டுகிறது என்பதற்காக அப்படியே கத்தரித்து விட்டான் சகோதரர்கள். இரவு நேரத்தில் ஒரு 2 மணி 3 மணிக்கு அவள் அகால தூக்கம் தூங்கி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கத்தரித்து விட்டான் சகோதரர்களே, முடியை கத்தரித்து விட்டான். கடைசியில் பெரிய பரிதாபம், அந்த தம்பதியினர் பிரிந்து விட்டனர். நமது பள்ளியில் வைத்துதான் பஞ்சாயத்து நடந்தது. எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், மன அழுத்தம் என்பது ஒரு குறிப்பிட்ட எல்கைக்குள் இருக்கும்போது அது ஒரு அழுகை அல்லது அடுத்தவர்களிடத்திலே சொல்லி புலம்புவது, அல்லாவிடத்திலே முறையிடுவது, தொழுகுவது, அழுவது, இப்படி போய்விடும். ஆனால் அது ஒரு உச்சக்கட்டத்தை அடையும் போது ஒரு நோயாளியாக அவன் மாறிவிடுகிறான். இன்னும் உச்சத்தை அடையும் போது ஒரு பி சைக்கோவாக அவன் மாறிவிடுகிறான். இந்த மனநோய்க்கு அல்லாவை தவிர சிறந்த மருந்திடுபவன் யாரும் கிடையாது. எத்தனையோ சைக்காரிஸ்டுகள் உலகத்தில் தோன்றி இருந்தாலும் படைத்தவன் தரக்கூடிய ஒரு ஷிஃபாவை உலகத்தில் வேறு யாரும் தந்துவிட முடியாது. அந்த மனநோய்க்கு ஆளாக்கப்பட்ட ஒரு நபர், அந்த மனநோய்க்கு ஆளாக்கப்பட்ட ஒரு மோமின் எந்த திக்ரை செய்தால் அவனுடைய மனநோய் தீர்ந்து அவன் நல்வழிப்படுவான் என்பதைத்தான் இந்த காணொளியில் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன். அற்புதமான ரொம்ப இலகுவான ஒரு திக்ர். வார்த்தைகள் சிறிது தடிமனாக இருந்தாலும் இருக்கின்ற அந்த நோய் போக வேண்டுமெனில் அந்த வார்த்தைகளை உச்சாடனம் செய்வதை விட வேறு வழியே கிடையாது. ஏனென்றால் மனநோய் என்பது தாம்பத்தியத்தை கேள்விக்குறியாக்கிவிடும், மனநோய் என்பது உழைப்பதை கேள்விக்குறியாக்கிவிடும், மனநோய் என்பது சந்தோஷத்தை கேள்விக்குறியாக்கிவிடும், மனநோய் என்பது யாரை பார்த்தாலும் சந்தேகிக்க தூண்டும். அந்த மனநோயிடமிருந்து நாம் அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேட கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பு சகோதர சகோதரிகளே, சரி வாருங்கள். மனநோய் நீங்க இந்த திக்ர் மிகச்சிறந்ததாக பிரபல்யமாக பல உலமாக்களால் கூறப்பட்டு வருகிறது. என்ன திக்ர்? யா கவியுல் காதிருல் முக்ததிரு கவ்வினி வ கல்பி. திரும்பவும் சொல்கிறேன், யா கவியுல் காதிருல் முக்ததிரு கவ்வினி வ கல்பி. திரும்பவும் சொல்கிறேன், யா கவியுல் காதிருல் முக்ததிரு கவ்வினி வ கல்பி. திரும்பவும் சொல்கிறேன், யா கவியுல் காதிருல் முக்ததிரு கவ்வினி வ கல்பி. அர்த்தத்தை பாருங்கள். அல்ஹம்துலில்லா, அந்த மனநோய்க்கான தீர்வை ரப்புல் ஆலமீன் இதில் வைத்திருப்பதில் ஒரு பெரும் ஆச்சரியத்தை உங்களால் உணர முடியும். யா கவியுல் காதிரு, வல்லமை மிக்கவனே, காதிரு ஆற்றல் மிக்கவனே. யா கவியுல் காதிருன்னு சொன்னா, யா கவியுன்னு சொன்னா வல்லமை மிக்கவனே, ஆற்றல் மிக்கவனே, ரெண்டுமே சொல்லலாம். நம்ம தமிழ் அர்த்தம் வித்தியாசப்படுவதனால யா கவியு வல்லமை மிக்கவனே, அல் காதிரு ஆற்றல் மிக்கவனே, அல் முக்குத்ததிரு ஆற்றலை தருபவனே, அல் முக்குத்ததிரு ஆற்றலை தருபவனே. பலகீனப்பட்ட நெஞ்சங்கள் தான் மனநோய்க்கு ஆளாகும், பலகீனப்பட்ட நெஞ்சங்கள் தான் மனநோய்க்கு சீக்கிரத்தில் ஆளாகிவிடும். அதனால் முக்குத்ததிரு பலம் தருபவனே, கவ்வினி என்னை நீ பலப்படுத்து, கவ்வினி என்னை பலப்படுத்து, வ கல்வி என்னுடைய இதயத்தையும் பலப்படுத்து. என்ன அற்புதமான வார்த்தை. மனநோய் நீங்கினால் மன வாழ்க்கை நன்றாக இருக்கும் சகோதரர்களே. ஒரு அழுத்தம், அதுவும் இதுவில் இந்த மனநோயில் அதிகமாக பாதிக்கப்படுவது யாருன்னு சொல்லி பார்க்கும்போது பெண்கள் தான். பெண்கள் தான் அதிகம் பாதிக்கப்படுவாங்க. கண்டுக்கிறாமல் இருக்கக்கூடிய கணவன், சரியான முறையில் கண்ணியம் தராத பிள்ளைகள், சுற்றம் சூழ சோதனைகள், சுற்றம் சூழ தன்னிடத்தில் மனமிட்டு பேசுவதற்கு யாரும் இல்லாமை, இதன் காரணமாக பெண்கள் அதிகமான அளவுக்கு இந்த நோயினால் பாதிக்கப்படுகின்றனர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை கைவிட மாட்டான். ரப்புல் ஆலமீனுடைய திக்ர் இருக்கும்போது உங்களுக்கு என்ன கவலை, உங்களுக்கு என்ன கஷ்டம்? திரும்ப திரும்ப அல்லாஹ்விடத்தில் நீங்கள் இந்த திக்ரை ஓதி ஓதி ரப்பிடத்தில் நீங்கள் மன்றாட அவனிடத்தில் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறீர்கள். எப்போது ஓதுவது? ஒவ்வொரு வக்து தொழுகைக்கு பிறகும் இதை 7 முறை ஓத வேண்டும். நெஞ்சில் கை வைத்து ஓத வேண்டும். என்ன, நெஞ்சம்தான் பலவிதமான எண்ணங்கள், எண்ண கலவைகளின் கூடமாக இருக்கிறது. அதனால் நெஞ்சில் கை வச்சு இந்த திக்ரை நாம் ஓத கடமைப்பட்டிருக்கிறோம்.
கவலைப்படாதீங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்கள் வாழ்க்கையிலும் எங்கள் வாழ்க்கையிலும் மனநோயின்ற பேச்சுக்கே இடமில்லாத ஆக்கிடுவானாக. மனநோய் எப்படிப்பட்டதுன்னு சொன்னால் உடல் நோயை விட கொடுமையானது. ஏன்னா உடல் நோய் அப்படின்னு சொன்னால் மருந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் நோவின, கொஞ்ச நாள் நோவின அது போயிடும். இந்த மனநோய் வந்து போகாது, காலம் முழுக்கும் உள்ளேயே இருக்கும், அரித்து கொண்டே இருக்கும். அவன் இயல்பு நிலையை கூட கடை செய்திடும். ஒரு மனிதனுக்குன்னு சொல்லி இயல்பு நிலையில் இருக்கும் இல்லையா, அரக்க குணத்தை கூட கொடுத்துரும். அமைதி குணத்தை நீக்கி அரக்க குணத்தை கூட இந்த மனநோய் கொடுத்து விடும் சகோதரர்களே. உச்சக்கட்டமாக போகும்போது அது பைத்தியமாக மாறுறது. அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த நிலைமைக்கெல்லாம் நம்ம இடம் கொடுக்காத அளவுக்கு நான் சொல்லுவேன், எதையும் மனசில் போட்டாதானே மனநோய். மனசில் நீங்கள் போடாமல் அல்லாட்ட போட்டுறணும். பாரங்களை சுமப்பவன் அவன். உங்களுடைய சோகங்கள், உங்களுடைய சோதனைகள் அனைத்தையுமே அந்த ரப்புட்ட நீ சுமந்துக்கோ, எனக்கு உண்டான வழியை நீ நேர்வழியாக காட்டு அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பெருமையோடு ஏற்றுக்கொள்வான், சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்வான். நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பேசுறதில்லை, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் இது போன்ற பாரங்களை சுமத்துறதில்லை. இந்த தவறை நம்ம தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்காதீங்க சகோதரர்களே. அல்லாஹ்வின் மீது பாரம் சாட்டுங்கள். ரப்புல் ஆலமீன்ட்ட ஏன்னா ஒரு ஆள்கிட்ட உங்கள்கிட்ட உள்ள பாரத்தை இன்னொரு ஆள்கிட்ட கொடுக்கும்போது நீங்கள் ரிலீஃப் ஆகிடுவீங்க. அதுவே இறைவனாக இருக்கும்போது கண்டிப்பாக ரிலீஃப் ஆயிடுவீங்க. நம்பிக்கையோடு செய்யுங்கள், வெற்றி பெறுங்கள். மன சஞ்சலங்கள் இல்லாத வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. எல்லா விதமான பலாய் முசீபத்துக்கள், சோதனைகள், வேதனைகள் அனைத்திலிருந்தும் அல்லாஹு தஆலா காருமானத்தை தருவானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றையும் விட மேலாக இந்த வசீஃபாவை கண்டெடுத்து உங்களுக்கு சொன்ன உங்கள் சகோதரன் எனக்காக துஆ செய்யுங்கள். அதோடு கூடி இந்த கீழே டிஸ்கிரிப்ஷனிலே நான் தந்திருக்கக்கூடிய என்னுடைய புதிய சேனலுக்கும் ஆதரவை தாருங்கள். ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.